உடும்பு பிடி எவராலும் எடுக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் உடும்பை பிடித்தால் பேபி வீரப்பனை போல எவனும் பிடித்து விட முடியாது. வீரப்பனார் படையில் இருந்து கொண்டே தனியாக ஒருவனாக வந்து இந்த பெண்ணை சந்தித்து பேசுவதும் பழகுவதுமாக இருந்த நாட்கள் நல்லூர் கிராமமும் கர்நாடக அதிரடிப்படையால் அனைத்து வீடுகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து பேரை அந்த தீயிலே உயிரோடு தூக்கி வீசிய கொடுமைகளை கண்டு கொண்டவர். அநியாய முறைகள், கற்பழிப்பு முறைகளை எல்லாம் சகித்து கொண்டு காண முடியாத பேபி வீரப்பன் அவர்கள் காடுகளுக்குள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற போது வீரப்பனாருடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அந்த தங்கவேலிற்கு ஐந்து பெண் குழந்தை. அந்த ஐந்து பெண் குழந்தைகளில் முதலாவது பெண் குழந்தையை நான் காதலிக்கிறேன், திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் பேபி வீரப்பன் அவர்கள் பழனி முருகனுக்கு முடியை காணிக்கையாக்குவதற்கு நேர்த்திக்கடனாக விடுகிறார். அதைவிட இளமை பருவம் ததும்ப ததும்ப சில இடங்களில் பெண்களை வம்புக்கிழுத்த வரலாறுகளும் உண்டு. மாடு மேய்க்க அல்லது ஆடு மேய்க்க வந்த ஒரு பெண்ணை சிக்கரசம்பாளையத்திற்கு அருகிலே காதலிப்பதாக சொல்லி அந்த பெண்ணை அடைய
வீரப்பன் அவர்களின் வீரத்தை பற்றி பேசும்போது பல குறிப்பிட்ட நபர்களையும் சேர்த்து பேசலாம். நீங்க சொன்ன மாதிரி சேத்துக்குழி கோவிந்தன் அவர்கள், அதற்கடுத்து பேபி வீரப்பன் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள், வந்து குறிப்பிடத்தக்க ஒரு ஆள் வந்து பேபி வீரப்பன் இல்லையா? அதாவது வந்து பெண்களால் வீழ்ந்த பேபி வீரப்பன் தான் நிறைய பேர் அதை சொல்றாங்க. அவரை பத்தி பேசும்போது என்ன நடந்தது சார் அது?
பேபி வீரப்பன் கர்நாடக தமிழக மலை கிராம எல்லையில் ஒட்டியிருக்கிற நல்லூர் கிராமத்தில் பிறந்தவர். வீரப்பனார் அவர்களுக்கு தூரத்து உறவினராக, சம்பந்தியாக, மாமனாக இருந்தவர். பேபி வீரப்பன் அவர்கள் உண்மையான பெயராக வேறொரு பெயர் அவருக்கு இருக்கிறது. குறிப்பாக கரியன் என்கிற அந்த உண்மையான பெயரோடு தான் நல்லூர் கிராமத்தில் சிறிய வயதிலிருந்து ஆடுகளையும் மாடுகளையும் மேய்க்கக்கூடிய, கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக அவருடைய தோற்றம் நீண்ட உருவம் படைத்தது. கருத்த மேனியும் உயரமான உருவ அமைப்பும் கூர்மையான பார்வையும் எதற்கும் அஞ்சாத துணிவும் கொண்டவராக விளங்கியவர். எப்பொழுதுமே தன்னுடைய கழுத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பவுன் ஏழு பவுன் கொண்ட யானை தந்தங்களை அணிந்திருப்பார். மிகுந்த சமையற்கலையை கற்றுக்கொண்டவர். நல்லூர் கிராமத்தில் வயிற்று பிழைப்பிற்காக ஆடு மாடுகளை மேய்த்து கூலிக்கு வேலை செய்து கொண்டிருந்த கரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காவிரி நதிநீர் கலவரத்தில் தமிழர்கள் பாதிக்கப்படுகிற போது ராமபுரா காவல் நிலையம் தாக்கப்படுகிறது. இந்த ராமபுரா காவல் நிலையம் வீரப்பனார் படையில் ஏன் தாக்கப்பட்டது என்றால், ராமபுரா காவல் நிலையத்தில் பணி செய்த காவலர்கள் தமிழர்கள் மீது ஏவி விடப்பட்ட அடக்குமுறைகள், அநியாய முறைகள், கற்பழிப்பு முறைகளை எல்லாம் சகித்து கொண்டு காண முடியாத பேபி வீரப்பன் அவர்கள் காடுகளுக்குள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற போது வீரப்பனாருடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். தூரத்து உறவாக இருந்த பேபி வீரப்பன் கரியன் என்கிற உண்மையான பெயரோடு காடுகளில் வலம் வருகிற போது மிகவும் சிறிய வயசாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தனது பதினேழு வயதில் வீரப்பனாருடன் இணைந்து விடுகிறார். பதினேழு வயதில் வனத்திற்குள் சென்ற பேபி வீரப்பன் அவர்கள் வீரப்பனாரை மாமா என்று அழைத்து பெருமைப்பட பேசிய வரலாறுகள் நிறைய உண்டு. தன்னுடைய சிறு வயதிலேயே காடுகளுக்குள் சென்றதால் வீட்டினுடைய எண்ணத்தை மறந்தே போனார். அதற்கு காரணம், பேபி வீரப்பனார் அவர்களுடைய சித்தப்பாவை ராமபுரா காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று கொடூரமாக சுட்டு கொன்ற நிகழ்வுதான் பேபி வீரப்பனார் அவர்களுடைய மனதை மிகப்பெரிய அளவில் பாதித்தது என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. ஆக தனது சித்தப்பாவை பழிவாங்கிய காவல்துறையை பழிவாங்க வேண்டும் என்கிற வேட்கையோடு தான் காடுகளுக்குள் வலம் வந்தார் பேபி வீரப்பன் அவர்கள். தனது தந்தை தாயை துறந்துவிட்டு காடுகளுக்குள் பவனி வந்த பேபி வீரப்பனார் அவர்கள் வீரப்பனாருடன் ஐக்கியமானதற்கு பிறகு ஒரு நாள் கூட தனது நல்லூர் பகுதிக்கு சென்றதே இல்லை என்கிற வரலாறு உண்டு. இன்னொரு சம்பவமும் இருக்கிறது. நல்லூர் கிராமம் கர்நாடக அதிரடிப்படையால் அனைத்து வீடுகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து பேரை அந்த தீயிலே உயிரோடு தூக்கி வீசிய கொடுமைகளை கண்டுகொண்டவர் பேபி வீரப்பன் அவர்கள். இதுபோன்ற கொடுமை சம்பவங்களை கண்டு கண்டு சகிக்க முடியாமல் தான் வீரப்பனார் படையில் அவர் இணைந்து இனிமேலும் நாம் போராடுவதை தவிர வேறொன்றும் வழியில்லை என்று ஐக்கியமாகி போனார். அவர் முதன் முதலாக வீரப்பனார் படையில் இணைந்ததற்கு பிறகு பல உக்கிரக தாக்குதல்களை நடத்திய பெருமையும் இவருக்கு உண்டு. எடுத்துக்காட்டு, கர்நாடகா சுரக்காய்மடு சம்பவத்திலே தமிழ்நாடு எஸ்டிஎஃப்னுடைய தலைவராக விளங்கிய ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேர் படுகொலை சம்பவம் நடந்தபோது கோபாலகிருஷ்ணன் மற்றும் உயிர் தப்பிய அந்த சம்பவத்தில் மிக முக்கிய மூளையாக பேபி வீரப்பன் சிறிய வயதிலேயே செயல்பட்டார் என்பது வரலாற்றின் பொக்கிஷமாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ் உள்ளிட்ட ஆறு ஐந்து பேரை சுட்டுக் கொள்ளுகிற போது கூட தனது உக்கர தாக்குதலில் ஈடுபட்டு அந்த போலீஸ்காரர்களை சுட்டு கொன்ற வழக்கிலும், அதற்கு பிறகு மாதேஸ்வரமலை மேற்கு பகுதியில் இருக்கிற எஸ்பெண்ட் என்று சொல்லக்கூடிய ஆலமரத்து சம்பவத்தில் அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவாக இருந்த எம் கே யுத்தப்பா உள்ளிட்ட ஐந்து போலீஸ்காரர்களை சுட்டு கொன்ற வழக்கிலும் பேபி வீரப்பனாருடைய பங்களிப்பு அபரிமிதமானவை.
ஹலோ சார், ஷூட் போயிட்டுருக்கு சார்.
பேபி வீரப்பன் காடுகளுக்குள் வேட்டையாடுகிற தன்மையை யோசித்து பார்த்தால் எந்த சம்பவத்தையும் மறக்க முடியாத அளவிற்கு தனது வேட்டை தன்மையை உருவாக்கி கொண்டவன். உடும்பு பிடி என்று சொல்வார்கள். உடும்பு பிடி எவராலும் எடுக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் உடும்பை பிடித்தால் பேபி வீரப்பனைப் போல எவனும் பிடித்து விட முடியாது என்றே சொல்ல முடியும். அந்த அளவிற்கு உடும்பு பிடிப்பதிலே மிக கவனமாக நேர்த்தியாக செயல்பட்டு வல்லமை படைத்தவர். உடும்பை பிடிப்பதிலே பல்வேறு வகைகள் இருந்தாலும் கூட ஓடிச் செல்கிற போதே துரத்தி பிடிப்பதும் பொந்துகளில் இருக்கிற உடும்புகளை புகை போட்டு பிடிப்பதிலுமே வல்லமை கொண்டவராக பேபி வீரப்பன் திகழ்ந்தார். வானுயர எழுந்து நிற்கிற தேக்கு மரத்தின் உச்சியில் கட்டியிருக்கிற தேன்களை வலிப்பதிலே சிரமமில்லாமல் அந்த மரங்களில் ஏறி தேனை வலிக்க வல்லமை பெற்றவர். அதேபோல் மான் வேட்டையாடுதல் மற்றும் முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்கு வேட்டையாடுதல் போன்ற அந்த வேட்டையாடுதல் தன்மையிலும் பேபி வீரப்பன் சிறந்து விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் சோழகர் தொட்டியில் வசிக்கக்கூடிய துப்பாக்கி சித்தன், கும்பி போன்றவர்களெல்லாம் காடுகளுக்குள் வந்ததற்கு பிறகுதான் பேபி வீரப்பன் அவர்கள் தன்னுடைய வாழ்வியல் பயணத்தில் சிறிதளவேனும் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டு வீரப்பனார் படையுடன் அவ்வப்பொழுது பகமையை ஏற்படுத்தி கொண்டார். பேபி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் டிஎஸ்பி உள்ளிட்ட மூவரை கடத்தி வீரப்பனார் வைத்திருந்த போது பேச்சுவார்த்தைக்கு சென்ற பேபி வீரப்பன் கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருந்த சேகர் போன்றவர்களிடம் மிக கேவலமாக நடந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியதும், அதற்கு பிறகு பேபி வீரப்பன் அவர்கள் பண்ணாரி முகாமிலே அடைக்கப்பட்டிருந்த வீரப்பனாருடைய துணையர் முத்துலட்சுமியிடம் வந்து சந்தித்து வீரப்பனார் பேசிய கேசட்டை கொடுத்ததும் இன்றளவும் வரலாற்று பொக்கிஷமாக பேசப்படுகிறது. பேபி வீரப்பன் அவர்கள் வீரப்பனாரின் முதன்மை தூதுவராக காட்டை விட்டு வெளியே வந்து தனக்கு என்ன தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்பதிலே பேபி வீரப்பன் கோவை மாவட்ட ஆட்சியர் இடத்திலே கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மூன்று உயிர்களை காப்பாற்றுவதற்கு துரிதமாக செயல்பட்டவன் பேபி வீரப்பன் அவர்கள். அதேபோல் பண்ணாரி முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த முத்துலட்சுமியிடம் என்னென்ன சித்திரவதைகளும் கொடுமைகளும் வாழ்க்கையில் நடந்தது என்பதை துல்லியமாக தெரிந்து கொண்டு வீரப்பனாரிடத்திலே பகிர்ந்து கொண்டவர் பேபி வீரப்பன் அவர்கள். பேபி வீரப்பனுடைய காதல் வாழ்க்கை ஒரு மென்மையானது. ஈரோடு மாவட்டம் அந்தியூருக்கு பக்கத்தில் இருக்கிற தாமரைக்கரையிலிருந்து கிழக்கு நோக்கி சாலையில் செல்வோமேயானால் ஈரட்டி என்கிற இடத்திலே தங்கவேலு என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். அந்த தங்கவேலிற்கு ஐந்து பெண் குழந்தைகள். அந்த ஐந்து பெண் குழந்தைகளில் முதலாவது பெண் குழந்தையை நான் காதலிக்கிறேன், திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் பேபி வீரப்பன் அவர்கள் பழனி முருகனுக்கு முடியை காணிக்கையாக்குவதற்கு நேர்த்தி கடனாக விடுகிறார்.
சிறிய வயதிலேயே காதல் பக்குவம் கொண்ட பேபி வீரப்பனுடைய காதல் வாழ்க்கை அழகானது. எப்பவெல்லாம் தங்கவேலிடம் வந்து அரிசி பருப்பு வாங்கி செல்கிற அந்த நாள் வருகிறதோ அந்த நாளுக்காக காடுகளில் ஏங்கி தவித்தவன் பேபி வீரப்பன். காரணம், தங்கவேலுடைய மகளை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதற்காகவே ஈரட்டி போன்ற வனப்பகுதிகளுக்குள் அடிக்கடி வந்து தங்கிக் கொள்வதும் வழக்கமாக இருக்கிறது. வீரப்பனார் படையில் இருந்து கொண்டே தனியாக ஒருவனாக வந்து இந்த பெண்ணை சந்தித்து பேசுவதும் பழகுவதுமாக இருந்த நாட்கள் மென்மையானது. அதைவிட இளமை பருவம் ததும்ப ததும்ப சில இடங்களில் பெண்களை வம்புக்கிழுத்த வரலாறுகளும் உண்டு. மாடு மேய்க்க அல்லது ஆடு மேய்க்க வந்த ஒரு பெண்ணை சிக்கரசம்பாளையத்திற்கு அருகிலே காதலிப்பதாக சொல்லி அந்த பெண்ணை அடைய முயற்சி செய்ததும், அதற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடந்ததை காடுகளில் நாங்கள் எல்லாம் பயணிக்கிற போது எங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட பேபி வீரப்பன் அவர்கள் சமையற்கலையில் துரிதமாக செயல்பட்டாலும் கூட சமையல் பாத்திரங்களை காடுகளுக்குள் இழுத்துச் செல்வதிலே மிக சாதுரியமாக கொண்டு செல்லக்கூடிய தன்மை உடையவர். அதோடு மட்டுமல்ல, மாமிசங்களை வத்தல் போடுவதிலே வல்லவராகவும் விளங்கியிருக்கிறார். அங்கே வத்தல் போடுவது என்பது வித்தியாசமாக வத்தல் போடுவார்கள். ஒரு மரத்தை சீவி கறியை மாலை போல் அறுத்து அதை வெயில் காய்ச்சலில் தொங்கவிட்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த கறிகளை கலட்டி பாறை காய்ச்சலில் போட்டு பாறை காய்ச்சலில் நன்கு காய்ந்ததற்கு பிறகு அதை துண்டு துண்டாக வெட்டி அதை ஒரு பத்து பதினைந்து கிலோவாக மாற்றி அதை சுமப்பதற்கு ஒருவரை நியமிப்பார்கள். பதினைந்து கிலோ எடையுள்ள சமையல் பாத்திரங்கள் பெரிதாக இருக்கும். தன்னுடைய முதுகில் முள்களில் படாமல் முள்கள் கிழித்து விடாமல் அதை கொண்டு வந்து சேர்ப்பதிலே சாதுரியமாக செயல்பட்டவர் பேபி வீரப்பன் அவர்கள்.